என்னங்க கிராமத்து வாசனையை ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? கண்டிப்பாக வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ஃபோன் குவாலிட்டி கொஞ்சம் மட்டம்தாங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படி சாயங்கால நேரத்தில் கிராம பகுதியில் என்ன வேலை தான் இருக்கும்? வேலை இருக்குங்க. அது வந்து நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறேன். மெயினாக கிராமத்தில் ஆடு மாடு வச்சுருக்கவங்க எல்லாமே 5 மணிக்கு மேலே பால் கறவையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கங்க. ஏன்னா அப்படி பண்ணினாதான் அதுக்கப்புறம் மாட்டை பிடிச்சி கட்டி அதுங்களுக்கு தீவனம் போட்டு ஆடையெல்லாம் ஒன்று சேர அடைச்சி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கரெக்டாக மணி 7 ஆயிருங்க. 5 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 7 மணி வரைக்கும் அவங்கள வந்து செட்டில் பண்ணுற வேலையே வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே சசுக்குட்டி வந்ததுலேருந்து அவனை கையிலேயே பிடிக்க முடியல. அந்த கோழி குஞ்சு அவங்ககிட்ட படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. சாயங்கால நேரத்தில் 5 மணிக்கு பால் கறவையை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு 5:30க்குள்ளே வந்து பால் கறந்து முடிச்சிருவாங்கங்க. அதுக்கப்புறம் மாட்டையெல்லாம் கட்டிட்டு வெளியே போய் ஆடு வந்து இன்னொரு இடத்துல தான் மேயும். பட்டியில் வந்து அடைச்சி வச்சு காலையில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னா சாயந்தரம் தான் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. தண்ணி வந்து நம்ம கேனில் கொண்டு போய் ஊற்றிக்கலாம். இப்போ மணியும் வந்து கரெக்டாக ஈவினிங் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால ஆட்டையும் வந்து கொண்டு வந்து அடைச்சிருவாங்கங்க. அவங்க வந்து அங்கே வெளி வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நான் இங்கே கிச்சனில் நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா சாமான் விளக்குறது எல்லாமே வெளியே தான் வந்து விளக்குவோம். மோஸ்ட்லி கிராம பகுதியில் உள்ளே வந்து விளக்க மாட்டாங்க, இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால வெளியவே எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி உள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 40-45 மினிட்ஸ் ஆகிடும். ஏன்னா வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சு வாஷ் பண்ணி உள்ளே கொண்டு போகணும் இல்லையா? ஆனால் நல்லா இருக்கும் ஈவினிங் கிளைமேட்டுக்கு. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் போகிறோம் இல்லையா, இந்த மாதிரி காற்றுல உட்காந்து பாத்திரம் கழுவிட்டு அந்த வேலைகளையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் விளக்குனதுக்கப்புறம் நம்ம அத்தை வந்து பாலை கறந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. நம்ம பாலை காய வச்சு நம்ம பால் குடிக்கிறதுக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட 6:30 பக்கம் ஆயிருங்க. அருமையான பால், நல்ல வாசனை, இது எல்லாமே வந்துட்டு நமக்கு சிட்டியில் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் ஒன்றை இழந்தாதான் ஒன்று பெற முடியும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சிட்டி லைஃப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நமக்கு வந்து சோறு போடுறது வந்து சிட்டி தான், அதனால அதை மறக்கக்கூடாது. அப்படியே 7 மணி ஆச்சு அப்படின்னா கொஞ்சமாக வெங்காயமெல்லாம் எடுத்து கட் பண்ணி தக்காளியெல்லாம் கட் பண்ணி வெங்காயம் தக்காளி சட்னி தாங்க மோஸ்ட்லி நாங்கள் வந்து செய்வோம். அதை செஞ்சு அழகாக தோசையோ இட்லியோ ஊற்றி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாள் வந்து நைட்டு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்படி தான் வந்துட்டு டெய்லி ஈவினிங் வந்துட்டு கிராம பகுதிகளில் வந்துட்டு மோஸ்ட்லி இருக்குங்க. சாப்பாடு வேணால் மாறுமே தவிர ரொட்டீன் வந்து ரெகுலராக எல்லார் வீட்லேயும் இதே ரொட்டீன் தான் இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரையில் வெயில் வந்து பயங்கரமாக இருக்கும். காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே எல்லா வேலையுமே முடித்து துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுறோம். ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே குழந்தைங்கள்லாம் விளையாடுறாங்க அப்படின்னா வெளியே கொண்டு போய் நான் விட்டுருவேங்க சசுக்குட்டியை. ஒரு 5 மணிலேருந்து 7 மணி 6 மணி வரைக்குமே வந்துட்டு அந்த மசங்க வரைக்குமே வந்துட்டு நல்லா மண்ணு குளிச்சுட்டு நல்லா விளையாண்டுட்டு இருப்பான். இந்த மண்ணெல்லாம் வந்துட்டு இவன் பெங்களூரில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம், ஆனால் அங்கே நாயோட அசிங்கம் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்கும். பட் கிராம பகுதிகளில் அப்படி இல்லை, நல்லா பியூர் மண் நமக்கே தெரியும் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால.
ஸோ அவனும் விளையாண்டுட்டு அவனும் வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு டின்னரை முடிச்சுட்டு அன்னைக்கு நாளை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சிட்டியில் இருக்க ஒவ்வொருத்தருக்குமே ஊருக்கு போகிறக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல காற்றெல்லாம் கிடைக்கணுன்னா அங்கே தாங்க போகணும். சஷ்வந்த் அங்கே போனால் நல்லா இருப்பான். இங்கே வந்துட்டான் அப்படின்னா கோல்டு, காஃபு, ஃபீவரு, மூக்கடைக்கிறது எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். பட் அங்கே போனால் எதுவுமே இருக்காது. அதுக்காக நம்ம அவனை அங்கேயே கொண்டு போய் வச்சிருக்கவும் முடியாது. அவனோட படிப்பும் ஸ்பாயில் ஆயிரும். ரெண்டு பக்கமும் குழந்தைகளை வந்து அட்ஜஸ்ட் பண்ண நம்ம வந்து கற்றுக்கணும். அதை தான் வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பட் அவன் மண்டையில் சுத்தமாகவே ஏறல. போக போக புரிஞ்சுப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களோட நாள் இன்னைக்கு இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
இப்போ வெடிக்கும் பாரு.